இலங்கை தமிழரசு கட்சி வடக்கிலேயும் கிழக்கிலேயும் ஐம்பத்தி எட்டு சபைகளிலே நாங்கள் போட்டியிட்டிருக்கிறோம். குறைந்தது நாற்பது சபைகளிலே நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதான முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே மிகவும் விசேஷமாக பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே திரும்பவும் மக்கள் இலங்கை தமிழரசு கட்சி மீது தங்களுடைய நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள் என்பது தெளிவான முடிவாக பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியும் பலவீனம் அடையவில்லை. tamil தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருந்ததை விட இலங்கை தமிழரசு கட்சி தனியாக அதை விட பலமுள்ளதாக வந்திருக்கிறது. tamil தேசிய கூட்டமைப்பிலே இருந்தவர்கள் இப்பொழுது ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பாக இயங்குகிறார்கள். அவர்களும் மற்ற tamil கட்சிகளும் அவங்களுக்கு ஆதரவளிக்கிற போது எல்லா இடங்களிலேயும் நாங்கள் நிர்வாகங்களை அமைக்கக்கூடியதாக இருக்கும். மிகவும் விசேடமாக எங்களுடைய நிலங்களிலே ஆறாயிரம் ஏக்கர் பறிபோகிற ஒரு சூழ்நிலை எழுந்திருக்கிற இந்த வேளையிலே ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். அந்த வர்த்தமானி பிரசுரத்தை உடனடியாக மீள கைவாங்குமாறு அரசாங்கத்திடம் நாங்கள் மக்கள் ஆணையோடு.